Hello, how are you? So இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஒரு ரொம்ப காமனாக வேர்ல்டு வைடாக பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு எபிலப்சி சர்ஜரி டெக்னிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டெக்னிக்கோட பேர் ஹெமிஸ்பிராட்டமி. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எபிலப்சி 1% ஆஃப் சில்ட்ரனை அஃபெக்ட் பண்ணுது. அதில் ஒரு 20 to 30% of children refractory, அதாவது ட்ரக் ரெசிஸ்டன்ட், மெடிசனில் கூட கண்ட்ரோல் ஆகாத வலிப்பு நோய். அதுக்கு பேர் ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலப்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலப்சி பல காரணங்களால ஏற்படலாம். அதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் ஸ்ட்ரக்சரல் எபிலப்சி. ஸ்ட்ரக்சரல் எபிலப்சினா என்னன்னா, பிரெயின்ல ஏற்படக்கூடிய அமைப்பு ரீதியான மாற்றங்கள், அதுக்கு பேரு ஸ்ட்ரக்சரல் எபிலப்சின்னு சொல்லுவோம். மோஸ்ட் காமனா பை பர்த்தோ இல்ல பிறக்கிறதுக்கு அப்புறம் ஏற்படுற சில பிரச்சனைகள்னால இந்த எபிலப்சி ஏற்படலாம். ஸ்ட்ரக்சரல் எபிலப்சி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஃபோக்கல் சீஜரோட ப்ரெசென்ட் ஆகும். ஃபோக்கல் சீஜர் அப்படின்னா ஒரு சைட்ல வரக்கூடிய ஃபிட்ஸ், வலிப்பு. ஓகே, இதுதான் பேக்ரவுண்ட். ஓகே, இது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மெடிசின்ல கூட கண்ட்ரோல் ஆகாம அடிக்கடி ஃபிட்ஸ் வர்ற தன்மை இருக்கும். அந்த கேட்டகரி ஆஃப் பேஷண்ட்ஸு நம்ம எபிலப்சி சென்டருக்கு பொதுவாக ரெஃபர் ஆகி வருவாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம எபிலப்சி சர்ஜரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான எவாலுவேஷன் நம்ம பண்ணுவோம். அந்த எவாலுவேஷன்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான evaluation MRI brain. Okay, so நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரெயின்ல ரெண்டு ஹாஃப்ஸ் இருக்கு, இரண்டு பகுதிகள் இருக்கு, ரைட், லெஃப்ட். இந்த எம்ஆர்ஐ பிரெயின் ஸ்கேன்ல ஒரு ஹாஃப் மட்டும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ப்ராப்ளங்கள் பெரிய லெவல்ல இருக்கிற எபிலப்சிக்கு பேரு ஹெமிஸ்பெரிக் எபிலப்சிஸ். ஹெமிஸ்பெரிக்னா ஒரு ஹாஃப். அந்த மாதிரி எபிலப்சி கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹெமிஸ்பெராட்டமிங்கிற ப்ரொசீஜர் டெஃபினட்டா சக்சஸ்ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாராருக்கெல்லாம் இது பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போதோ இல்லை பிறந்ததுக்கு அப்புறமோ ஏற்படக்கூடிய ஸ்ட்ரோக், அதுக்கு பேர் பெரிநட்டல் ஸ்ட்ரோக். அது அடல்ட்ல ஏற்படக்கூடிய ஸ்ட்ரோக் குழந்தைங்களுக்கும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஸ்ட்ரோக்னால மூளையில ஒரு பக்கம் தழும்பாவே மாறி அந்த தழும்புகள்லேருந்து வரக்கூடிய வலிப்பு நோய், அதுக்கு பேர் ஸ்ட்ரோக். ரெண்டாவது, பிரெயினோட உருவாக்கத்துல ஏற்படக்கூடிய மால்ஃபர்மேஷன், கார்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், பிரெயினோட வெளிப்பகுதி. அந்த கார்டிக்கல் மால்ஃபர்மேஷன் ஒரு ஹெமிஸ்பியர், ஒரு பகுதி ஃபுல்லா இருக்கவங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணும். சில ரேர் கண்டிஷன்ஸ் இருக்கு, நம்ம நீங்க வேற ஏதாவது நம்ம பார்ப்போம், ஸ்டுர்ஜ் வீபர் சிண்ட்ரோம், ராஸ்முன்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய என்செஃபலைட்டிஸ். இந்த மாதிரி ஒரு சைட்ல அஃபெக்ட் பண்ணக்கூடிய வலிப்பு நோய்களுக்கும் இந்த ஹெமிஸ்பிராட்டமி பயன்படும். ஓகே, ஸோ ஹெமிஸ்பிராட்டமி பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன எவாலுவேஷன் தேவை? டெஃபினட்டா எம்ஆர்ஐ தேவை. அடுத்து இஇஜில ஒரு சைட்ல மட்டும்தான் ஃபிட்ஸ் வருதா இல்ல ரெண்டு சைட்ல இருந்து வருதா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். பிளஸ் சைல்டோட கண்டிஷன் என்ன? ஹெமிஸ்பிராட்டமி பொதுவா யாருக்கு பண்ணுவோம்னா, மெடிசின்ஸ்ல கண்ட்ரோல் ஆகாத வலிப்பு நோய் இருக்கு. அடுத்து அந்த சைல்டுக்கு எந்த சைடு பிரெயின்ல அஃபெக்ட் ஆயிருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வீக்னஸ், ஹேண்ட் ஃபங்க்ஷன்ல கொஞ்சம் வீக்னஸ் இருக்கும். அதுக்கு பேர் ஹெமிபாரிசிஸ்ன்னு சொல்லுவோம். அது இருக்கவங்களுக்கு தான் பெரும்பாலும் நம்ம பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இந்த ஹெமிஸ்பிராட்டமிங்கிற ப்ரொசீஜர்லயே வீக்னஸ், ஹெமிபாரிசிஸ் ஒரு சைட்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கம்ப்ளீட்டா ஹேண்ட் ஃபங்க்ஷன் நார்மலா இருக்க சைல்டுக்கு அதை பெரும்பாலும் நம்ம அட்வைஸ் பண்றது இல்லை. ஓகே, ஸோ ஹெமிஸ்பிராட்டமி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம சர்ஜிக்கல் சர்ஜன்ட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம டீம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம டீம் வந்து ஒரு கன்சென்சஸ் டெசிஷன்ல வருவாங்க, இந்த சைல்டுக்கு ஹெமிஸ்பிராட்டமி ஐடியல் ப்ரொசீஜர் அப்படின்னு. ஒன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம நார்மலாக உள்ள சர்ஜரி மாதிரி பேஷண்ட் அட்மிட் பண்ணுவோம், அனஸ்தீசியா ஃபிட்னஸ் வாங்குவோம், நியூரோ சர்ஜிக்கல் ஃபிட்னஸும் வாங்கிட்டு அந்த ப்ரொசீஜர் நடக்கும். It is a major procedure. 4 to 6 hours கூட அந்த ப்ரொசீஜர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பெரும்பாலும் நியூரோ சர்ஜரியில உள்ள ரிஸ்க்ஸ் மாதிரி தான். அரௌண்ட் 1% லைஃப்க்கு ரிஸ்க் இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஒரு 5% பார்த்தீங்கன்னா மைனர் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒரு ப்ளீடோ அல்லது ஒரு வூண்ட் சைட்ல இன்ஃபெக்ஷனோ இந்த மாதிரி ஏற்படலாம். பை அண்ட் லார்ஜ் 95% பார்த்தீங்கன்னா சேஃபா காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாம நடக்கக்கூடிய procedure. That too high volume சென்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த எபிலப்சி சென்டர்ல இந்த கேசஸ் அடிக்கடி நிறைய பண்றாங்க, இந்த சர்ஜனுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் ஸ்கில்லும் இருக்கு அப்படிங்கிற சென்டர்ஸ்ல காம்ப்ளிகேஷன்ஸ் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும். ஓகே, சர்ஜரி முடிச்சதுக்கு அப்புறம் பேஷண்ட் நம்ம ஐசியூல வந்துருவாங்க. ஐசியூல முத நாள் அண்ட் வென்டிலேட்டர்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் மயக்க நிலையில கொஞ்சம் இருப்பாங்க. மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது ஒண்ணு நம்ம அப்சர்வ் பண்ணுவோம். அது என்னன்னா, எந்த சைடு ஹெமிஸ்பிராட்டமி பண்ணிருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பேரலைசிஸ், வீக்னஸ் இருக்கிறது டெஃபினட்டா 100% இருக்கும். அது ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ஹெமிஸ்பிராட்டமிங்கிற ப்ரொசீஜர் பேசிக்கா எப்படிப்பட்ட ப்ரொசீஜர்னா, எந்த சைடு பிரெயின் அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த சைடை நார்மல் சைட்ல இருந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்றோம். அதாவது எப்படி ஒரு ஒயரை கட் பண்றோமோ அதே மாதிரி பிரெயின் அந்த கட் பண்ணி நார்மல் சைடுக்கும் அப்நார்மல் அஃபெக்டட் சைடுக்கும் உள்ள கனெக்ஷன்ஸை டிஸ்கனெக்ட் பண்றோம். அதனால இது ஒரு டிஸ்கனெக்டிவ் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். ஏன் இந்த டிஸ்கனெக்டிவ் ப்ரொசீஜர் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த அஃபெக்டட் சைட்லேருந்து அடிக்கடி ஏற்படக்கூடிய ஃபிட்ஸு நார்மல் சைடை பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த ப்ரொசீஜர் தேவைப்படுது. ஓகே, ஸோ நான் டே ஒன்ல அவங்களுக்கு வீக்னஸ் ஒரு சைடு ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிசியோதெரப்பி பண்ணி அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாரக்கணக்கில் கூட தேவைப்படும். பட் பெரும்பாலான patients after surgery they recover very well. Speech நார்மலாக ஹெமிஸ்பிராட்டமி பண்ணுற யாருக்கு பண்ணுறோம்னா பிரெயின் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு தான். ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு நார்மல் பிரெயின் சைடில் ஸ்பீச் ஃபங்க்ஷன் ஷிஃப்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ பெரும்பாலான பேஷண்ட்ஸுக்கு ஸ்பீச் ஃபங்க்ஷன் அஃபெக்ட் ஆகிறது இல்லை. சில காம்ப்ளிகேஷன் சர்ஜரிக்கு அப்புறம் ஃபீவர் அல்லது சில இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லை ப்ரொலாங்டு ஐசியூ ஸ்டே இது மாதிரி ஏற்படுற சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம். சில பேருக்கு சர்ஜரிக்கு அப்புறம் அந்த வூண்டு ஹீல் ஆகிற வரைக்கும் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் சீஜர்ஸ் ஃபிட்ஸ் ஏற்படுற சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம். பெரும்பாலான patients recover well without any major complications. Okay, இந்த ஹெமிஸ்பிராட்டமி பண்றதுனால என்ன அட்வான்டேஜ்? நம்பர் 1, கம்ப்ளீட்டா சக்சஸ்ஃபுல்லா அந்த பேஷண்ட்டுக்கு பண்ணதுக்கு அப்புறம் ஃபிட்ஸே வாழ்க்கையில் ஃபுல்லா வரல, வாழ்க்கையில என்னைக்குமே ஃபிட்ஸ் வரல அப்படிங்கிறதுக்கான சான்ஸ் 80%. இன்ஃபேக்ட் எங்க சென்டர்ல we are having a success rate of around 80 to 90%. அதாவது 100 பேருக்கு பண்ணோம்னா 80 to 90% வந்து ஃபிட்ஸே வரல. நம்பர் 1. நம்பர் 2, ஃபிட்ஸை கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் பிரெயின் வந்து எந்த சைடு அஃபெக்ட் ஆகாம நார்மலா இருக்கோ அது ஆப்டிமலா டெவலப் பண்றதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அது மூலம் சைல்டோட ஸ்பீச், காக்னிஷன், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே நல்லா க்ரோத் ஆகிறதுக்கும் டெவலப் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இந்த வீக்னஸ் ஏற்படும் சொன்னோம் பாருங்க ஆப்போசிட் சைட்ல, அதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு பிசியோதெரப்பி, ரீஹாபிலிட்டேஷன் சொல்லக்கூடிய மறுவாழ்வு சிகிச்சைகள், தெரப்பிஸ் நமக்கு லாங் டேர்மா தேவைப்படும். ஸோ உங்க சைல்டுக்கு அடிக்கடி ஃபிட்ஸ் இருக்கு, அவங்க ஒரு ஹெமிஸ்பிராட்டமி கேண்டிடேட்டா இருப்பாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா you can definitely approach us. ஏன்னா எபிலப்சி சர்ஜரிஸ்லேயே one of the most successful epilepsy surgery is hemispherotomy. So if you have any more questions, please do contact us. Thank you very much.